இப்போ வந்து நம்ம என்ன நாய் பார்க்க போகிறோம்னா கோம்பை.
பக்கத்தில்
கோம்பைங்கிறது வந்து நம்ம ரேரான ஒரு நாய்ங்க. தமிழ்நாட்டு இனத்தை தான் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். பார்த்தா வந்து நம்ம நாட்டு நாய்கள் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து அது நாட்டு நம்ம நார்மல் நாட்டு நாய் கிடையாது. இது வந்து ஒரு தனி, எப்படி நம்ம சிப்பி அதே மாதிரி கன்னி எல்லாம் இருக்குல்லங்க, அந்த மாதிரி இது ஒரு தனி வெரைட்டி. ஆனால் ரொம்ப கொடூரமான ஆளாங்கம்மாங்க, டெம்பர்மெண்ட் அதிகமாமா. நம்மளை இப்போ பார்த்தா பாருங்க எப்படி அப்பாவி மாதிரி இருக்காங்க. ஆனால் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இப்போ இந்த நாய்க்குட்டி, இந்த நாயோட தலையை தொட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாய்க்குட்டி ஃப்ரீ. கோம்பைன்னா அதானுங்க
யாராவது ஓப்பன் சேலஞ்சுங்களாமாங்க? ஐயோ வேன், ஓப்பன் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு யாராவது சும்மா கிடைக்கணும் வந்து தலையிலே தொட்டுறாதீங்க போட்டுல.
கோம்பை.
அதனால தான் மற்ற நாய்களாம் சென்டரில் உட்காந்து விட்டு உட்கார வச்சிருந்தாரு. இப்போ பாருங்க, இதில் நாயிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸே தள்ளி உட்காந்துக்கிறேன் நான், போட்டு தள்ளிடுவாங்க அவங்க.
அதனால் கோம்பைனாலே நல்ல டெம்பர்மெண்ட்டாக இருக்கும், கோபமாக இருக்கும், அறிவாக இருக்கும்.
ஓகேங்க. ம் ம் சரி சரிங்கண்ணா.
ரொம்ப அறிவு ஜாஸ்தி பாக்கி நாய்களை விட. நம்ம தமிழ்நாட்டு பிரீடுனாலே அறிவு, அதில் இன்னும் அறிவுங்க.
ஆ
ரொம்ப சின்னதாக இருக்கும், சின்னதான ஒரு இடம் இருந்தால் போதும்.
ஓகேங்கண்ணா.
சாப்பாடும் ரொம்ப கம்மியாக சாப்பிடும், வெயிட்டே கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜீரோ.
ஓகே ஓகேங்க.